உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் தினேஷ் மள்ளர். இந்த காணொலி எதற்காக அப்படின்னா, மள்ளர் மீட்பு களத்தோட தலைவர் அண்ணன் கு செந்தில் மள்ளர் அவர்கள் வந்து இறந்து விட்டதாக, அதுவும் கேரளாவில் வந்து இறந்து விட்டதாக, அவர் குடும்பம் வந்து அங்கே போகிறதாக யாரோ ஒருத்தர் வந்து தவறான செய்தி வந்து பரப்பியிருப்பாங்க. அவருக்கு தொடர்ந்து ஃபோன் கால் நிறையா வருது. நான் வேற ஒரு பிரச்சனையில் நம்ம சமூகம் பாதிக்கப்பட்டிருக்கேன்னு நான் அந்த இடத்துக்கு வந்தேன். நிறைய பேர் வந்து தொடர்பு கொண்டு ஆனால் இது உண்மைத்தன்மையாக பொய்யா அப்படின்னு நிறைய பேர் கேட்டுட்ருக்காங்க. எதாக இருந்தாலும் உண்மைத்தன்மையாக பொய்யா அப்படின்றது நம்மளோட ஊடகங்கள், அதாவது பாண்டிய டிவியாக இருக்கட்டும், மூவேந்தர் மீடியா, ரெண்டில் ஏதாவது வந்து நம்ம பதிவு செய்வோம். அதனால் வாட்ஸ்அப்பில் வரக்கூடிய செய்தியை யாரும் நம்ப வேணாம், சரிங்களா? எதுவாக இருந்தாலும் உண்மைத்தன்மை தெரிஞ்சதுக்கப்புறம் நம்மளோட ஊடகங்களை வந்து நான் போடுவேன். அப்போதைக்கு நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. அதனால் நிறைய பேர் தொடர்பு கொண்டுக்கிட்டே இருக்காங்க. எல்லாத்துக்கும் பதில் சொல்ல முடியல. அதனால நான் அந்த காணொலி வந்து நான் பதிவு செய்கிறேன், சரிங்களா? இப்போ விருதுநகரில் கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன பிரச்சனை, நம்ம மக்களை வந்து அதை நான் எப்படி சொல்கிறேன்னு தெரில, ஒரு கொலை முயற்சி நடக்கக்கூடிய ஒரு சூழலாம் வந்து ஏற்பட்டிருக்குது. அது சம்மந்தமாக அவங்கள சந்திச்சுட்டு இப்போ எஸ்பி அலுவலகத்தில் சந்திச்சுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வந்துட்டுருக்கோம். அதனால் வந்து யாரோ ஒரு தனிநபர் வந்து இந்த மாதிரி பொய்யான தகவலை வந்து பரப்பி விட்றாங்க. ஸோ அதனால் வந்து அதை யாரும் நம்ப வேணாம். அந்த மாதிரி தகவல்லாம் ஒன்றும் கிடையாது. இது வரைக்கும் நமக்கு தகவல் வரல. அப்படி உண்மைத்தன்மையாக இருந்தால் கண்டிப்பாக ஒன்று நம்மளோட பாண்டிய டிவி இல்லை நம்ம மூவேந்தர் மீடியாவில் வந்து கண்டிப்பாக நான் வந்து பதிவு செய்வேன். அதனால் வந்து பொய்யான செய்தியை யாரும் நம்ப வேண்டாம். அந்த வதந்தியில் வந்து வாட்ஸ்அப் தளங்கள் வந்து பரப்ப வேணான்ற ஒரு அன்பான வேண்டுகோளை வைத்துக்கொண்டு இப்போ நம்ம விருதுநகர் மாவட்டம் இருக்கங்குடியில் ஒரு சின்ன பிரச்சனை நடந்திருக்கு. அது என்ன அப்படின்றத வந்து நான் இப்போ பதிவு செய்கிறேன், பாருங்கள். நன்றி.
வணக்கம் அன்பு தேவேந்திர சொந்தங்களே. விருதுநகர் மாவட்டத்தில் சாத்தூர் தாலுகாவுக்கு உட்பட்ட இருக்கங்குடியில் ஒரு மிகப்பெரிய பிரச்சனை வந்து இருபத்தஞ்சாந்தேதி நடந்திருக்கு. அது என்ன பிரச்சனைனா, வீரசெல்விங்கிறோட பையனை சோலைப்பாண்டி, அந்த பையனை இருபத்தஞ்சாந்தேதி மாலை ஐந்து மணிக்கு ஒரு நபர் இரண்டு சக்கர வாகனத்தில் வந்து அடித்து தூக்கியிருக்காரு. அடித்து தூக்குறப்ப என்ன சொல்லி அடித்து தூக்கியிருக்காருன்னா, செத்து ஒளிடா, அப்படின்னு சொல்லி ஒரு அசிங்கமான ஒரு வார்த்தையை சொல்லி ஓங்கி இடிச்சிருக்காரு. இடித்ததில் அந்த பையன் அங்கே உளுந்து அவருக்கு நல்ல ஒரு காயம் ஏற்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் அவனை கூப்பிட்டு வந்து அவங்க அம்மா என்ன பண்ணியிருக்காங்க, இந்த பையன் வந்து சின்ன பையன் பத்தொம்பது வயசு பையங்கிறதுனால இவன் சரியாக அவங்க வீட்டில் சொல்லலை. நைட்டு ஒரு மாதிரி வந்து கேரா இருக்குது, மயக்கம் வருதுன்னு இருக்கான், எந்திரிக்கலங்கவுமே. அதுக்கப்புறம் அடுத்த நாள் இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, ஆஸ்பத்திரியில் லேசாக கட்டிட்டு அடுத்த நாள் கொண்டு வந்து நம்ம விருதுநகரில் வந்து அவனை வந்து சேர்த்துட்டாங்க. சேர்த்ததில் வந்து மூக்கிலேருந்து ஒரு கொஞ்சம் ரத்தம் வந்திருக்கு. அதுக்கப்புறம் தலையில் கொஞ்சம் காயம்னு இப்போ அவன் ஆஸ்பத்திரி சிகிச்சையில் இருக்கான். இந்த ஏஆர் என்ட்ரி வந்துமே இருக்கங்குடி காவல் நிலையத்துக்கு தகவல் கொடுத்துமே இருக்கங்குடி காவலர்கள் வந்து இந்த பையனுக்கு எப்படி அடிக்கப்பட்ட, எப்படி அடி அடிபட்டான், யார் அடித்ததுன்னு எதுவும் எடுக்கலை. இது யார் அடித்ததுன்னா, இருக்கங்குடியில் தன்னை பரம்பரை அறங்காவலர் என்று கூறிக்கொண்டிருக்கும் ராமமூர்த்தி, அவருடன் கூட இருக்கும் சுப்புராஜ், இவர்கள் இருவருமே இந்த வீரச்செல்வியால் வந்து கடந்த மூணு ஆண்டுகளுக்கு முன்பாக பிசிஆர் வழக்கு கொடுக்கப்பட்டு அந்த வழக்கை வந்து பலகாலமாக போடாமல் இருந்து நீதிமன்றத்தின் மூலம் ஆணை வாங்கப்பட்டு அப்பா போன்றவர்கள்லாம் வந்து அந்த சங்கம்லாம் இணைஞ்சு பல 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 பிரச்சனைகள் செய்து அரசாங்கத்தை முறையிட்டதுக்கப்புறம் எஸ்சிஎஸ்டி கமிஷன் வந்து தலையிட்டதுக்கப்புறம் இவங்கெல்லாம் போய் டிஐஜி எல்லாத்தையும் பார்த்து அதில் ஒரு வழக்கு போட்டாங்க. அதையும் வந்து அவங்க வந்து எம்எப் பண்ணிட்டாங்க. அந்த வழக்கை எதிர்த்து வீரசெல்வி இன்னைக்கு வந்து ஸ்ரீவில்லிபுத்தூர் டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டில் பிரைவேட் கேஸு அந்த சம்மந்தப்பட்ட டிஎஸ்பி அதிகாரிகள் மேலே போட்டிருக்காங்க. அதை வாபஸ் வாங்க சொல்லி இந்த வழக்கில் நீ தலையிடக்கூடாதுன்னு ராமமூர்த்தி அவன் தூண்டுதலின் பேரில் இந்த பத்தொன்பது வயசு பையனை இன்னைக்கு பைக்கால் அடித்து தூக்கியிருக்காங்க. அன்னைக்கு காந்திராஜை வேற ஒரு மாட்டு சமூகத்தை வச்சு என்ன இரையாக்குனாங்க, கொன்று இரையாக்குனாங்க. இன்னைக்கு அந்த குடும்பமே கேள்விக்குறி. இன்னைக்கு இந்த பயலை, அதாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த அரசாங்கம் என்ன நினைக்குது, இந்த இரு பெரும் சமூகங்களாக இந்த தென் மாவட்டத்தில் இருக்கும் தேவர் தேவேந்திர குலத்தை இந்த தனி மனிதனை காப்பாற்றுறதுக்கு அவர் தொடர்ந்து வந்து பரம்பரை அறங்காவலாக இருக்கிறதுக்கு ஒரு கலவரத்தை தூண்டி விட்டு இந்த ரெண்டு சமூகத்திலையும் மோதலை கடைபிடிக்க வச்சு கொண்டு போகணுன்னு தான் பரிவட்டத்திலேருந்து ஆரம்பித்து கோயில் விஷயத்தில் எல்லாம் இந்த ராமமூர்த்தி ஈடுபட்டார். அது இந்த அரசாங்கத்துக்கு தெரியாதா? அதை விட மூன்றரை கோடி ரூபாய்க்கு மேலே முடிக்காணிக்க திருட்டு ஊழலில் ஈடுபட்டு முப்பத்தேழு நாளைக்கு மேலே சிறையில் இருந்து வந்தார். அது இந்த அரசாங்கத்துக்கு தெரியாதா? அதோட மேல்முறையீடு இன்று வழக்கு வந்து நிலுவையில் இருக்குது. இப்போ அதற்கான ஜட்ஜ்மெண்ட்டும் வரப்போகுது. இது இல்லாமல் இன்னும் மூணு நாலு பேர் கொடுத்த கிரிமினல் வழக்குகள் அந்த ராமமூர்த்தி மேலே நிலுவையில் இருக்குது. அப்போ நான் ஒன்றே ஒன்றே சேகர்பாபு அவர்களிடம் முன்வைக்கிறேன். நாங்கள் அவ்வளோ அறங்காவலர் போட்டோம், ரெண்டாயிரம் அறங்காவலர் குழப்பம். அப்போ ரெண்டாயிரம் அறங்காவலரையும் கொள்ளையடிக்கிறதுக்கு தான் போட்டிருக்கீங்களா? உங்களுக்கு கொள்ளையடிக்கிறதுக்கு இவங்கெல்லாம் வந்து ஒரு ஏஜெண்டா, அறங்காவலர் குழு தலைவங்க ஒரு ஏஜெண்டான்னு கேட்குறேன். இவ்வளோ பெரிய ஊழல்வாதியை எப்படிங்க நீங்கள் இன்னும் அறங்காவலர் குழுவில் வைக்க முடியும்? இவ்வளோ மக்கள் காணிக்கை செலுத்துகிற முடிக்காணிக்கையில் திருடுனவன் எதுலெல்லாம் திருட மாட்டான்? மயிரை திருடுறவன் அம்மன் நகையை விட்டு வைப்பானாயா? நிலத்தை விட்டு வைப்பானாயா? அம்மன் சொத்தை விட்டு வைப்பானா? மயிரையே வந்து திருடுறவன் மீதி எதை அதெல்லாம் திருட மாட்டான்? நீங்கள் சொல்லுங்கள். இப்படி தரங்கட்ட ஒரு தனி மனித ஒழுக்கம் இல்லாமல் இவ்வளோ பெரிய திருட்டில் இருந்தவரை நீங்கள் இன்னும் இந்த அரசாங்கம், இந்த மாவட்ட கே கே எஸ் எஸ் ஆர் அவர்களாக இருக்கட்டும், நாங்கள் தேவேந்திரர்களுக்கானவர்கள்னு வந்து உங்களை இவ்வளோ நாளாக நாங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கோம். உங்கள்கிட்ட எங்கள் பதினெட்டுப்பட்டி மகாஜன சங்கமாக இருக்கட்டும், நாங்களாக இருக்கட்டும், அவ்வளோ மரியாதையாக நடந்துக்கிட்டு இருக்கோம். உங்கள் மேல் ஒரு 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 மற்றற்ற மாச மாசற்ற உண்மையான பாசம் வச்சுருந்தோம். அப்போ நீங்கள் வந்து அந்த மாற்று சமூக அமைச்சர்களுக்காக பயப்படுறீங்களா?
ஆ யாருக்கு அதுதான் எங்களுக்கு இப்போ உண்மையாக தோணுது.
அதான் உண்மை மாதிரி தெரியுது, உண்மை மாதிரி தெரியுது.
நீங்கள் அவங்களுக்கு பயப்படுறீங்களா? இல்லை நீங்களும் இந்த இரண்டு சமூகமும் அடிச்சுக்கிட்டு சாகட்டும், நம்ம குளிர்காயலாம், நம்ம அரசியல் பண்ணலாங்கிற எண்ணத்தில் இருக்கீங்களா? எதற்கு இந்த அறங்காவலர் உடனடியாக ராமமூர்த்தி இத்தனை குற்றச்சாட்டு அவர் மேலே இருக்குது, கோர்ட்டில் வழக்குகள் நிலுவையில் இருக்குது, அவரை உடனடியாக பரம்பரை அறங்காவலர் முறையிலிருந்து நீக்கணும். தொடர்ந்து இல்லாட்டி தேவர் தேவேந்திர குலத்துக்கு இந்த பகுதியில் மிகப்பெரிய வகுப்புவாத கலவரம், இனக்கலவரம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். இந்த ராமமூர்த்தி தன்னை கோடி கோடியாக கொள்ளையடித்துக் கொள்வதற்காக இவர் மிகப்பெரிய கலவரத்தை ஏற்படுத்துவார். நீங்கள் இந்த பகுதியில் இருக்கும் தேவரும் தேவேந்திரர்களும் ஜாக்கிரதையாக இருங்க. யாரோ ஒருவரை தனியாக கூப்பிட்டு எதையோ ஒன்றை சொல்லி நம்ம சமூகத்திற்கு எதையோ திரிக்கிறாங்க. தமிழ் சமூகமாக கொஞ்சம் ஒற்றுமையாக இருக்க பழகிக்கோங்க. மாரியம்மை வந்து நல்லது செய்கிறதுக்கு தான் மாரியம்மா இருக்கா, மாற்றி மாற்றி வெட்டிக்கிட்டு சாகிறதுக்கு மாரியம்மா கிடையாது. ராமமூர்த்திங்கிற தனி மனிதன் கொள்ளையடித்து அவர் சொகுசு வாழ்க்கை வாழ்வதற்கும் பலதரப்பட்ட ஊழல்கள் செய்வதற்கும் தேவர் தேவேந்திர குல பெண்களோட தாலியாக கிடைச்சது. அந்த தாலியை வாங்கி கொடுக்குறதுல சேகர் பாபுக்கும் இந்த கே கே சாருக்கும் என்னங்க அப்படி ஒரு சந்தோஷம்? எங்கள் இரு சமூக தாலியை அறுத்து தான் நீங்கள் உங்கள் திமுக அரசாங்கம் நடக்கணுமா? ஏற்கனவே ஈழத்தில் செய்த பாவத்திற்கு தான் வந்து எவ்வளவோ துன்பத்தை அனுபவிக்கிறீங்க. எங்கள் தாலியை ஏன் அறுக்கிறீங்க? இது வந்து திமுக அரசா தாலி இருக்கிற அரசா? ஆ தமிழ் சமூகங்களை தாலி அறுத்து தான் நீங்கள் வந்து ஆட்சி அதிகாரத்தில் உட்காரணுமா? ஆ வேண்டாம், இதோட நிறுத்திக்கோங்க. உடனடியாக பரம்பரை அறங்காவலர் முறையை ஒழித்து இப்பொழுது உள்ள வழக்கு அனைத்திலும் எங்களுக்கு நீதி கிடைக்கலன்னா வெகு விரைவில் எத்தனை உயிர்கள் எங்களை உங்கள் துப்பாக்கி தோட்டாக்கள் துளைத்தாலும் சரி, இருக்கக்கூடிய மாரியம்மன் மேல் ஆணையாக அவளை நாங்கள் துணைக்கு கொண்டு என்ன சொல்றது, அவன் மகனையும் துணை கொண்டு வீரவேல் வெற்றிவேல் ஓம் சக்தி என்ற கோஷத்துடன் நாங்கள் ஆலயத்தை முற்றுகையிடுவோம். இந்த தென் தமிழ் தேவேந்திரர்கள் யார் என்று காட்டுவோம். பரம்பரை அறங்காவலர் முறையை ஒழித்தே காட்டுவோம். இதை உடனடியாக நீங்கள் உங்களுக்கு சேகர்பாபுக்கும் இவர் கே கே சாருக்கும் நாங்கள் ஒரு அரைக்குழாவே வைக்கிறோம், உங்களுக்கு கோரிக்கையாகவும் வைக்கிறோம். இல்லை வந்து நீங்கள் திருந்துங்க கோயில் விஷயத்தை, இல்லை திருத்தப்படுவீர்கள். இந்த எலெக்ஷனில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. உடனடியாக போராட்ட களத்திற்கு தென் தமிழகமே ரெடியாகுது. நாங்கள் அகிம்சை வழியில் நாங்கள் வந்து பரம்பரை அறங்காவலர் முறையை ஒழிக்கும் முறை நாங்கள் ஆலய உள்ளிருப்பு போராட்டத்தை தொடர்வுக்கான கிட்ட நெருங்கி காலத்திற்கு வந்து விட்டோம். இந்த போராட்டத்தை விரைவில் அறிவிப்போம். இதில் நாங்கள் குறிக்கிறோம்.
இப்போ எஸ்பி அலுவலகத்தில் சந்திச்சுட்டு இருந்திருக்கீங்க, என்ன காரணத்துக்காண்டி சந்திச்சீங்க?
எஸ்பி சார்ட்ட வந்து அந்த பையன் தாக்கப்பட்டது எப்படி, பத்து நாளைக்கு முன்னாடி போய் மிரட்டப்பட்டது எப்படி, இதை எல்லாத்தையும் இருக்கன்குடி காவல் நிலையத்திலிருந்து சரியான தகவல்கள் கொடுக்கப்படவில்லை. அது அனைத்தையும் இப்பொழுது நாங்கள் முறையாக காவல்துறை ஆணையர்கிட்ட வந்து நாங்கள் சொல்லியிருக்கோம். அவர் அதை எல்லாத்தையும் முறையாக பரிசீலனை பண்ணி கண்டிப்பாக நாங்கள் நடவடிக்கை எடுக்கிறோம்னு இருக்கார். அதனால் நாங்கள் மனுவை கொடுத்துட்டோம். அதனால அந்த அந்த பையன் தாக்கப்பட்டதில் முறையான வந்து வழக்கு பதிவு செய்யப்படும்னு காவல் கண்காணிப்பாளர் உறுதியளிச்சிருக்கார். இந்த மாவட்டத்தை பொறுத்தளவுக்கு நாங்கள் அவரை நாங்கள் முழுசாக நம்புறதுனால நாங்கள் அதை வந்து சட்ட ரீதியாக அந்த நடவடிக்கைக்கு எங்களுக்கு நாளைக்குள்ளே எங்களுக்கு நல்ல தகவல் வரும்னு நினைக்கிறோம்.